வணக்கம் மக்களே. மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 தமிழகத்தில் யாருக்கெல்லாம் தகுதி இருந்தும் கிடைக்கலையோ அவர்களுக்கான மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதியான மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த பணம் சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம்
மீண்டும் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டது. இதனால் லட்சக்கணக்கான பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தனர். நேற்று முன்தினம் சென்னை மயிலாப்பூரில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறியதாவது: அடுத்த 2 மாதங்களுக்குள் புதிய பயனாளர்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் என கூறியுள்ளார். இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகையை திட்டத்தில் 1,15,00,000 பேர் பயனாளர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 திட்டம் மூலம் பார்த்திங்கன்னா மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் 15ஆம் தேதி வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் திருவிழா, அதாவது பொங்கல் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதிக்கு முன்னரே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 தகுதியுடைய பெண்களோட அக்கௌண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா வரவு வச்சிடுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகையில் நிறைய பேர் தகுதியுடையவர்களாக தேர்ந்தெடுத்தும் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இந்நிலையில் நிறைய பேரோட விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்கு வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிக்கப்பட்டது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட விண்ணப்பமும் பரிசீலனைக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டது. ஸோ அவங்க அப்ளை பண்ணும்போது தவறுதலாக எந்த சான்றாச்சும் தவறுதலாக வச்சு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் உங்களுக்கு தகுதி இருக்குது, அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பூர்த்தி செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்பவும் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை தகுதி இருந்திருந்து உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்ததுன்னா கட்டாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் எந்த காரணத்துக்காக உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தவறு வந்து இல்லாதபடி விண்ணப்பிச்சிங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக விண்ணப்பித்த மகளிருக்கு இன்னும் 2 மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.